எங்களுடைய கோர் கமிட்டி மீட்டிங்லயும் எங்களுடைய காரியகர்த்தா மீட்டிங்லயும் தெளிவா எங்களுடைய மாநில தலைவர் நாயனார் சொல்றார், எங்களுடைய இலக்கு 2026 கிடையாது, எங்களுடைய இலக்கு 2029. இப்பொழுது எங்களுடைய இலக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாரத ஜனதா தொண்டர்களும் ஒரு சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள், தமிழ்நாட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வராக்குவோம். நான் சொல்லல, எங்களுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைஜி சொல்றார். இதுல இருந்து நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வந்து நீங்க புரிஞ்சுக்கணும்.
எம்எல்ஏ அண்ணாமலையே தனியா கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்றாங்க.
அதெல்லாம் கற்பனைக்கெல்லாம் நம்மள்ட்ட பதிலே கிடையாது சார். நீங்க ஆக்கப்பூர்வமான கேள்விகள் இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேன். அவர் தனியா கட்சி ஆரம்பிக்கிறா இல்லையான்ற கற்பனைக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
சரி, இப்ப
எங்களோட இலக்கை நாங்க சொல்லிட்டோம், பொது வழியிலையும் சொல்லிட்டோம்.
சரி,
எங்க இன்னார் மாநில இப்ப இருக்க மாநில தலைவரும் சொல்லிட்டாரு, முன்னாள் மாநில தலைவரும் தெளிவா சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வாக்குறதா எங்களோட பிரதான வேலையும் சொல்லிட்டாரு. நேற்று KP Ramalingam ஒரு பேட்டியிலே சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி பற்றி பொது வழியில் விமர்சித்து விட்டு எங்க கிட்ட வந்தால் அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம் KP Ramalingam கூட சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனை, அதை தீர்த்து வரட்டும். எங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில ADMK BJP ஸ்ட்ராங்கா இருக்கு, அவ்வளவுதான்.